அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலையில் ஒரு சப்ஜெக்ட் சம்மந்தமாக பேசியிருந்தோம். இப்போ ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதனால நான் கொஞ்சம் சத்தமாக பேச போகிறேன். மைக் போட்டு இருந்தாலும் மழை சத்தம் வந்து உங்களுக்கு இறைச்சலாக இருக்கும். அதனால முழு நாடும் ஒன்றாக இந்த திட்டம் வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும். அக்டோபர் 31 வந்து ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையில சுகததாச ஸ்டேடியத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் தங்காலையில வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. தென் மாகாணத்துல போதைப் பொருள் ஒழிப்பை வந்து நாங்க நடவடிக்கை, அதாவது அந்த போதைப் பொருளை வந்து ஒழிக்கணுங்கிறதுக்காகத்தானே இந்த முழு நாடும் ஒன்றாக அப்படிங்கிற திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதனால வந்து இன்னைக்கு தங்காலையில இருக்கக்கூடிய பொது மைதானத்துல பிற்பகல் 3 மணி அளவுல நிகழ்வு நடந்தது. ஜனாதிபதி அவர்கள் கலந்துகிட்டாங்க. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால உட்பட NPP அரசியல் பிரமுகர்கள், இலங்கையினுடைய 4 மதத்தை சேர்ந்த மதகுருமார்களும் இருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்தது. அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது செம்ம அந்த ஒரு விஷுவல் ட்ரீட்டா இருந்தது. அந்த ட்ரோன் ஷாட் எல்லாம் பார்க்கும்போது அழகா இருந்துச்சு. என்னன்னா இதுல வந்து போலீசார் இணைஞ்சிருந்தாங்க, STFs இணைஞ்சிருந்தாங்க, ராணுவ வீரர்கள் நிறைய பேர் இணைஞ்சிருந்தாங்க. இதுல இந்த முழு நாடும் ஒன்றாக போதை பொருள் ஒழிப்பு திட்டத்துல பங்கெடுத்திருக்காங்க இல்லையா வீரர்கள், அதிகாரிகள் எல்லாம், இவங்களை எல்லாமே வந்து இன்னைக்கு கௌரவிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களை இன்னைக்கு மேடையில கூப்பிட்டு வச்சு ஜனாதிபதி அவர்கள் கௌரவிச்சிருக்காங்க. அந்த விஷுவலை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இல்ல, ஜனாதிபதி அவர்கள் வந்து ஸ்ட்ரிக்டா சொன்ன விஷயம் என்னன்னா, இளைஞர்கள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்காங்க, நாங்க வந்து விட மாட்டோம், அவங்கள வந்து மீட்டு நாங்க உங்களுக்கு தருவோம் அப்படிங்கறதான். கிட்டத்தட்ட 30 நிமிஷத்துக்கு மேல பேசியிருந்தாரு. அவர் பேசின சில விஷயங்களை மாத்திரம் வந்து நான் கட் பண்ணி ஒரு 7-8 விஷயங்களை மாத்திரம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப நல்லா பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பாத்துக்கலாமா? அவர் வந்து இன்னைக்கு போலீஸ் அதிகாரிகள் ஏனைய வீரர்களையும் பார்த்து சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? உங்களுடைய யூனிஃபார்முக்கு இருக்கக்கூடிய மரியாதை, உங்க யூனிஃபார்ம்ல இருக்கு இல்லையா ஸ்டாரு, அந்த ஸ்டாருக்கு இருக்கக்கூடிய மரியாதை, உங்க பதவிக்கு இருக்கக்கூடிய மரியாதை, இதெல்லாம் இந்த மாதிரியான அந்த குடுக்காரவங்க கஞ்சக்காரவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, போதைப் பொருள் கடத்துறவங்க, அவங்களுக்கு முன்னாடி இழந்துராதீங்க. ஆனா எந்த ஒரு சிச்சுவேஷன் உங்களுக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலா வந்தாலும் நாங்க உங்களோட நிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். பாருங்களேன்.
ඔබට ඔබගේ යුනිෆෝම් එකේ ගෞරවය, ඔබගේ තරුවේ පටියේ ගෞරවය, ඔබගේ තනතුරේ ගෞරවය කිසිසේත්ම මේ කොහෙවත් ඉන්න එක එක අපරාධකාරයන් ඉදිරියේ බොඳ වෙන්න හෝ දිය වෙන්න ඉඩ දෙන්න එපා. ඔබ ගන්න තීරණ ක්‍රියාත්මක වෙන්න ඕනෑම අසිරු අවස්ථාවකදී අප ඔබව ආරක්ෂා කරනවා. ඔබ වෙනුවෙන් අපි පෙනී හිටිනවා. වැඩ කරන්න පටන් ගන්නවා. අපි පෙනී හිටිනවා.
அதாவது 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்லையும் கிளீன் ஸ்ரீலங்காக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய தொகையை வந்து கவர்மெண்ட் வந்து ஒதுக்கியிருந்தாங்க. அப்ப இளைஞர்களை வந்து போதைப் பொருள்ல இருந்து மீட்டெடுத்து அவங்களுக்கு வந்து புனர்வாழ்வு அளிக்கிறதுக்கும் வந்து ஒரு தொகை வந்து ஒதுக்கியிருக்காங்க. எனக்கு கரெக்டா தெரியல. அப்ப ஜனாதிபதி இதுல சொன்னார் என்னன்னா, புனர்வாழ்வு நிலையங்களை நாங்க வந்து அமைக்கிறோம், நீங்க வந்து யோசிக்காம நீங்க உங்களுடைய பிள்ளைகளை வந்து ஒப்படைங்க, உங்களுடைய பிள்ளைகள் முன்னாடி எப்படி இருந்தது அதே மாதிரி நாங்க திரும்ப வந்து ஒப்படைப்போம், நாங்க பாத்துக்கிறோம், அதனால நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்கன்ற விஷயத்தை வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லியிருந்தாரு.
මේ තරුණයන් අපි ආරාධනා කරනවා හැම අම්මා තාත්තටම අපි කියන බාර දෙන්න, අපි බලාගෙන ආපහු හිටපු දරුවා ඔබට ලබා දෙන්න. ඔබ ප්‍රාර්ථනා කරපු දරුවා, ඔබ අපේක්ෂා කරපු දරුවා, ඔබගේ අපේක්ෂාවන් හිටපු දරුවා නැවත අපි ගන්න ඕන. ඒ නිසා මම හිතනවා මේ ව්‍යායාමය තමයි මේ වෙලාවේ අපිට තිබෙන ජාතිකම කර්තව්‍යය. ජාතිකම කර්තව්‍යය. වර්ධනය වෙන තත්ත්වයක් ඇති වී තිබෙනවා නේ.
அவர் சொன்னாரு, முன்னாடி எல்லாம் இந்த குடு கடத்துறவங்க எல்லாம் ஏர்போர்ட் மூலமாக தான் கடத்துவாங்க. அதை ஒரு ஜில்போல சைஸு, கோழி குண்டு இருக்கு இல்லையா, ஜில்போல சைஸுக்கு வந்து உருட்டி அதை வந்து அது மாதிரி ஆக்கி ஒரு ஈயத்தால சுற்றி அதை விழுங்கி அதுக்கப்புறம் வந்து அதை வந்து வயிற்றுக்குள்ள போய் அதுக்கப்புறம் திரும்ப எடுப்பாங்க. உங்களுக்கு தெரியும், அந்த அயன் படத்துலலாம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், போதைப் பொருள் எப்படி அந்த டேப்லெட்ஸா கேப்சூல்ஸா வந்து விழுங்கி அதுக்கப்புறம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இருந்தது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கரையோரங்களால வந்து வருது, நிறைய படகுகள் நிரம்பி இருக்கு, கண்டெய்னர் நிரம்பி இருக்கு. இப்படிதான் வந்து நம்ம நாட்டுல வந்து போதைப் பொருட்கள் இப்ப வரலாற்றிலே நாங்க எதிர்பார்க்கல இந்த மாதிரி போதைப் பொருட்கள் வந்து நம்ம நாட்டுக்குள்ள வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான காலகட்டத்துல தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
දැන් ඉස්සර අපිට මතකයි ඉස්සර මත්ද්‍රව්‍ය ආවේ කොහොමද? මේ එයාපෝට් එකකින් ජිල් බෝලයක් තරමට කුඩු ටිකක් අරගෙන ඔතලා ඊයන් කොළ දෙක තුනක ඔතලා ඕක ගිලලා එයාපෝට් එකෙන් පැනලා වස්සි කරලා එළියට ගන්නවා ජිල් බෝල සයිස් කුඩු. දැන් කන්ටේනර් වර්ධනය වෙන්නේ කොතෙන්ටද? මෙහෙමනේ අපිට මතක ඉතිහාසය. එයාපෝට් එකෙන් කුඩු ආපු ඉතිහාසය එහෙමනේ තිබුණේ. හැබැයි ඉතිහාසය බෝට්ටු පුරවලා, කන්ටේනර් පුරවලා සහ කුඩු නිෂ්පාදනාගාර දක්වා වර්ධනය වෙන තත්ත්වයක් ඇති වී තිබෙනවා. ඒ නිසා මෙය අද ගන්න තීන්දුවෙන් හෙට අවසන් කළ හැකි එකක් නෙවෙයි. අපි තීරණයක් කරන් තියෙන අවසන් කරන්න. හැබැයි හෙට දිනේ වෙනකොට අවසන් වෙන්නේ නෑ.
முன்புள்ள கவர்மெண்ட்லலாம் ஒரு போதைப் பொருளை பிடிக்கிறேன்டா ஒரு படகை பிடிப்பாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு விட்டுருவாங்க, திரும்ப எப்போ அவங்களுக்கு ஞாபகம் வருதோ திரும்ப பிடிப்பாங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை, எப்பயுமே 24 ஹவர்ஸ் தான் எங்களுடைய ஆட்கள் வந்து அவதானிச்சுட்டே இருக்காங்க, என்ன வருது என்ன போகுதுன்னு சொல்லிட்டு. அதனால இந்த போதைப் பொருள் கடத்துறவங்களை கரையோரமாகவோ கடல் மூலமாகவோ வந்து கடத்துறவங்க நாங்களாம் அவ்வளோ ஈஸியா விட மாட்டோம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு.
අද නම් මේවා නිකන් රැලි හැටියට එනවා නේද? බෝට්ටුවක් අල්ලනවා, ප්‍රවෘත්තියක් දානවා, ආයෙ ගිහිල්ලා නිදා ගන්නවා. ආයෙ කවදා හරි කාලෙක ආයෙ බෝට්ටුවක් අල්ලනවා. එහෙමනේ යන්නේ. මේක එහෙම නෙමෙයි. අපේ මේ මෙහෙයුම අඛණ්ඩව අද ඔව් අද කරනවා, හෙටත් කරනවා. අඛණ්ඩව මේ ව්‍යසනය පරාජයට පත් කරන තෙක් මේ මෙහෙයුම දියත් කරලා තිබෙනවා.
அதோட நாங்க போதைப் பொருள் கடத்துறவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணுவோம். சில பேரை வந்து அரெஸ்ட் பண்றதுக்காக வெளிநாட்டுக்கிட்ட நாங்க உதவியும் கேட்டிருக்கோம். சில பேர் வெளிநாட்டுல அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க, சில பேர் வெளிநாட்டுல ஒளிஞ்சும் இருக்காங்க. எல்லாத்துக்கும் நாங்க ரெடியா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும்.
අපි විදේශ රටවල් වලින් සහාය ඉල්ලලා තිබෙනවා. විශාල ප්‍රමාණයක් විදේශ රටවල් වලට ගිහලා සැඟවිලා තිබෙනවා. එයින් සැලකිය යුතු කණ්ඩායමක් අපි අත්අඩංගුවට අරන් ගෙනල්ලා තිනවා. තව කණ්ඩායම් මේ විදේශ රටවල් වල අත්අඩංගුවේ ඉන්නවා. ඔවුන් ගේන්න සැලසුම් කරලා තිබෙනවා. තවත් පිරිස් සැඟවිලා ඉන්නවා. ඔවුන් අත්අඩංගුවට ගන්න සැලසුම් කරලා තිබෙනවා. මේ ජාලය මුදුන බිඳින්න ඕන. ඊළඟ මේක දෙවෙනි ලේයර් එකක් තියෙනවා මේ රට ඇතුලේ. මූලික බෙදා හැරීමේ ජාලය බිඳින්න ඕන. දැන් ගම දක්වා අවසානයේදී ඉන්න අර ග්‍රෑම් 4ක් 5ක් අතේ තියාගෙන බෙදන්න ඉන්නවා. ඒ දක්වාම මේක මුලින් උපුටා දමන්න ඕන. මුළුමනින්ම සුද්ධයක් මතක තබා ගන්න. මුළුමනින්ම.
அவர் இன்னொரு விஷயம் சொன்னார் என்னன்னா, நான் கட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இப்ப ஸ்ரீலங்கால கூட சில இடங்கள்ல ஒரு ஊர்கள்ல வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு பயந்து சில பேர் ஊரை விட்டே ஓடிட்டாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் பட்டாசு போட்டு பட்டாசு வெடித்து வந்து கொண்டாடுறாங்க. என்னன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இப்பதான் நிம்மதி அப்படிங்கிற மாதிரி. வெளிநாடுகள்ல கூட போதைப் பொருள் கடத்தல்காரர்களை பிடிச்சு உள்ள போட்டோன்னே ஜனாதிபதி வந்து இறக்குறாரு. இப்ப ஹெய்ட்டின்னு சொல்லி சொன்னாரு, அந்த நாட்டு ஜனாதிபதி என்ன நடந்துச்சு, மெக்சிகோவினுடைய ஜனாதிபதி வேட்பாளருக்கு வந்து என்ன நடந்துச்சு, அப்படி போதைப் பொருள் கடத்தல்காரர்களை வந்து உள்ள அரெஸ்ட் பண்ணி போட்டோன்னே மக்கள் சில நேரம் வந்து போராடுறாங்க. இவ்வளவு இந்த அமௌண்ட் போதைப் பொருள், இத்தனை நிறையுடைய போதைப் பொருள் இத்தனை கோடி ரூபாய் வருதுன்னா யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய திரைசேரியை நிரப்பக்கூடிய அளவுக்கு போதைப் பொருள் மூலமாக மிகப்பெரிய ஒரு வர்த்தகம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து ரொம்ப ஆழமான கருத்துக்களை வந்து இன்னைக்கு முன் வச்சிருந்தாங்க. அதனால வந்து இளைஞர்களே நீங்க வந்து இந்த போதைப் பொருளுக்குள்ள வந்து ஆளாகாதீங்க. அப்படி நீங்க ஆளாகி அதுல வெளியே வர முடியல அப்படின்னாலும் வந்து புனர்வாழ்வு அளித்து உங்களை வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வர தந்து தர பொறுப்பு வந்து கவர்மெண்ட் கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான்.
මේ ප්‍රශ්නේ යට ගහලා වෙන දිශාවකට සමාජය කැඳවන්න එක තමයි වැඩේ. මේක වෙලා තියෙන ලෝකේ. හයිටියේ ජනාධිපතිවරයා ඝාතනය කරා. මෙක්සිකෝවේ ජනාධිපති අපේක්ෂකයව ඝාතනය කරා. සමහර රටවල් වල අත්අඩංගුවට ගත්තාම ඒ නායකයන් නිදහස් කර ගැනීම සඳහා මහජන උද්ඝෝෂණ ලෑස්ති කරලා තිබුණා. දැන් අත්අඩංගුවට අරන් ඉන්නවා ප්‍රධාන කුඩු ව්‍යාපාරිකයෝ නිදහස් කරන්න මහජන උද්ඝෝෂණ. ඇයි ධනය තියෙනවා. ඇති තරම් මේගොල්ලෝ තමන්ගේ පැවැත්ම වෙනුවෙන් සල්ලි මුදා හරින්න පුළුවන් විවිධ ආකාරයෙන්. විවිධ ආකාරයෙන්. ඒ සාමාන්‍යයෙන් කුඩු කිලෝ 300ක් කියන්නේ කෝටි 500ක් වගේ නේද? කෝටි 500ටත් වැඩි. කෝටි 650. කුඩු කිලෝ 300ක් කියන්නේ කෝටි 650ක් වගේ. හිතන්නකෝ 1000 හම්බ වෙනකොට 1500ක් හම්බ වෙනකොට. ඉතින් සමහර විට නේද? සමහර මාසවල මහා භාණ්ඩාගාරයටවත් එක්තරෙන්නේ නැති වෙයි. එහෙම ධනයක් තියෙනවා උන් ගාව. ඒ ධනය තමයි නිදහස් කරන්නේ. මේ මෙහෙයුම අඩාල කරන්නේ මේ මෙහෙයුමේ නිරත වෙන නිලධාරියාම ඉලක්ක කරගෙන නෙවෙයි විතරක් නෙවෙයි. විවිධාකාරයෙන් මේක. තව පැතිවලින් මේක අඩාල කරන්න පුළුවන්. මේ මෙහෙයුමේ දිශානතිය වෙනස් කරන්න, විවිධ මහජන උද්ඝෝෂණ නැගිටවන්න, විවිධාකාරයේ ආණ්ඩු විරෝධී ක්‍රියාමාර්ගයන් උත්සන්න කරන්න, නැති ප්‍රශ්න ඇති කරන්න. එහෙම තමයි මේකට එරෙහිව අපේ මේ ජාතික මෙහෙයුමට එරෙහිව ඒ පැත්තේ ක්‍රියාන්විතය යන්නේ.
அதோட இன்னொரு விஷயமும் நான் இன்னைக்கு கேள்விப்பட்டேன். இப்ப வந்து போதைப் பொருளை ஒழிப்போன்னு கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலும் பாவனை செய்யறவங்க, புகைத்தலை வந்து பாவனை செஞ்சு பழகுறவங்க, புதிய புதிய போதைப் பொருட்களுக்கு வந்து அடிமை ஆகிறவங்களை வந்து வந்துட்டு தான் இருக்காங்க. மூளையில எங்கெங்கேயோ ஒரு ஒரு இடத்துல உருவாகிட்டு தான் இருக்காங்க. பாடசாலை சிறுவர்கள் மத்தியிலையும் புகைப்பிடித்தல் பழக்கம் அதிகரித்துள்ள தகவல் வந்து இன்னைக்கு வெளியாக இருக்கிறதாக ஒரு செய்தி வந்திருக்கு. பேராதனிய போதனா மருத்துவமனையினுடைய சுவாச நோய்க்கான நிபுணர் டாக்டர் துமிந்த யசரத்ன என்ன சொல்லியிருக்காருன்னா, பாடசாலை சிறுவர்கள் 14 அல்லது 15 வயதுக்குள் சிகரெட்டை முயற்சிக்க தொடங்கி இருக்காங்களா நிறைய பேர். இப்ப அந்த அந்த ஏஜ் ஆன உடனே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சிகரெட்ல தான் அவங்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் வந்து அவங்கள வந்து ஆட்கொள்ளுதுன்னு சொல்லியிருக்காங்க. அவர் இதை எங்க சொல்லியிருக்காரு அப்படின்னா, சுகாதார மேம்பாட்டு பணியகத்துல நடைபெற்ற ஊடக சந்திப்புல பேசிய டாக்டர் தான் இப்படி வந்து சொல்லியிருக்காரு. சரி, இது இப்படி இருக்கும்பொழுது ரொம்ப பொல்லாத நோய் போதைப் பொருள் அப்படிங்கிறது இப்ப நார்மலா இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்பாக நாடு இப்படி இருக்கல, பெரிய பெரிய பிரச்சனைகள் வேற மாதிரி இருந்தது. ஊடகவியலாளர்களுக்கான அச்சுறுத்தல் இருந்தது, பயங்கரவாத பிரச்சனை இருந்தது, வேற பிரச்சனைகள் இருந்தது. போதைப் பொருள் இப்படி மனுஷனை வந்து ஆட்கொண்டு ஒரு மெயினான ஒரு பிரச்சனையாகவே இது மாறும்னு யாரும் எதிர்பார்க்கல இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு நம்ம நாட்டுக்குள்ள வந்துருச்சு. அதுக்காகத்தான் இந்த போதை ஒழிப்பு திட்டத்தை வந்து ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையில பண்ணிட்டு போறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். இது இப்படி இருக்கும் பொழுது இப்ப நாளைக்கு 21ஆம் தேதி அதாவது SLPP பேரணி கூட்டம் வந்து நடக்க இருக்கு. அந்த கூட்டத்துல என்னன்னா, இவங்க தானே இதை வந்து அரேஞ்ச் பண்ணாங்க. மொட்டு கட்சி ஆட்கள் அரேஞ்ச் பண்ணிட்டு நிறைய பேரோட போய் பேசியிருக்காங்க. நீங்க வாரீங்களா, நீங்க வாரீங்களா, சுதந்திர கட்சி அலுவலகத்துக்கு போனாங்க. அதுக்கப்புறம் சுமந்திரன் அவர்களை சந்திக்க போறாங்க, சப்போர்ட் ஒன்று தாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் கேட்டிருக்காங்க. ஆனா எல்லாரும் கொஞ்சம் தெளிவாக இருக்காங்க. இப்ப இன்னைக்கு வரைக்குமே SJB வந்து ரெண்டு நிலைப்பாட்டுல தான் இருக்கு. UNPல வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் அவர்கள் கலந்துக்க மாட்டாங்க. என்னன்னா அவரு ஜீவன் தொண்டமான் எம்பியினுடைய திருமணத்திற்காக வந்து அவர் இந்தியாவுக்கு போறாராம். அதனால அவர் கண்டிப்பா கலந்துக்க மாட்டாரு. ஆனா இதுல இங்கதான் இருக்கு என்னன்னா, இப்ப நாமல் அவர்கள் அவர்களுடைய கட்சி ஏற்பாடு செய்த இந்த கூட்டத்துல ஒரு சில கட்சிகள் வந்து பங்கு கொள்ளும். ஆனாலும் ஒரு நேரத்துல இவங்களுடைய சைட்ல சொல்லியிருக்காங்க லட்சக்கணக்கான ஆட்கள் வருவாங்கன்னு. ஆனா புலனாய்வு தகவல்கள் சொல்லியிருக்காங்க ஆயிரக்கணக்கானவங்க தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்குதான் இவங்க எடுத்திருக்கிற ஒரு ஸ்டெப் என்னன்னா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த அவர்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா, அவரை வர வச்சாங்கன்னா மஹிந்த அவர்களை பார்ப்பதற்காக கூட மக்கள் வரலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான். அப்ப நாளைக்கு மஹிந்த ராஜபக்ஷ அவர்களும் ஃபர்ஸ்ட் அவர் கலந்துக்கலன்னு தான் சொன்னாங்க. முன்னாள் ஜனாதிபதிகள் யாருமே கலந்துக்க மாட்டாங்க அப்படின்னு. என்னவாக இருந்தாலும் தன்னுடைய மகன் வந்து கொஞ்சம் என்னடா இது இப்படி ஆயிடக்கூடாது, இந்த நோண்டி ஆயிடக்கூடாது, நம்ம பாஷையில சொன்னா மொக்கை ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துக்கு மஹிந்த போனார்னா மஹிந்தக்குன்னு ஒரு குரூப் வருவாங்க இல்லையா, அதுக்காக நாளைக்கு அவரும் கலந்துக்க இருக்கிறதாக சொல்றாங்க. நுகேகொட மேம்பாலத்துல இருந்து ஆரம்பமாற பேரணி வந்து நாவலையில இருக்கக்கூடிய ஆனந்த சமரக்கோன் மண்டபம் வரைக்கும் போயிட்டு போகும். ரெண்டு மணி வரைக்கும் தான் அது நடக்கும். 2 மணிக்கு வந்து கூட்டம் நடக்கும். அதனால வந்து அந்த நுகேகொடையில இருந்து நாவலை அந்த ஏரியாவுக்கு போற ஆட்கள் வந்து நீங்க கொஞ்சம் ரோடை வந்து மாத்தி கீத்தி போய்க்கோங்க. அதே நேரத்துல வந்து கூட்டமும் வந்து 2 மணிக்கு வந்து ஆரம்பமாகும்னு சொல்றாங்க. யார் யாரு நாளைக்கு கலந்துக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு தான் வந்து பார்க்க போறோம். என்னன்னா அவங்க ரொம்ப கான்பிடென்ட்டா இருக்காங்க. இப்ப இப்படித்தானே நிறைய பேர் இப்ப வெளிநாட்டுல வசிச்சிட்டு இருக்காங்க. கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகள்ல சிங்களவர்கள் நிறைய பேர் வந்து வேலைக்காக போயிருக்காங்க. நான் முடிஞ்சா உங்களுக்கு ஒரு 2 காணொளி காமிக்கிறேன். எல்லாமே தெளிவா சொல்லியிருக்காங்க. என்னன்னா இப்போ 21ஆம் தேதி வந்து நடக்கிறதுக்கு கூட்டத்துக்கு தமிழர்கள் யாரும் போகவும் மாட்டாங்க. நார்மலா இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், இப்ப நான் போக மாட்டேன், நீங்க போக மாட்டீங்க, நம்ம வீட்டுல இருக்கிறவங்க போக மாட்டாங்க. இப்ப இவங்க ஆட்கள் சேர்க்கணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒண்ணு உருவாகணும்ல. அப்ப மெயினான பிரச்சனை வந்து இந்த மதத்துக்குள்ள ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி உணர்ச்சி வசப்படுத்த வச்சால் மக்களை வந்து கண்டிப்பா வருவாங்க அவங்களுடைய சொற்களை கேட்பதற்காக. இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. நேத்து கூட ராஜாங்கன ஹாமுதுரு நான் ஷார்ட் வீடியோல போட்டிருக்கேன். அவங்கள்ட்ட கேக்குறாங்க இப்ப நீங்க போவீங்களான்னு. நான் வந்து நான் குடுக்காரங்களோட எல்லாம் நான் போக மாட்டேன். இந்த நாட்டுல வந்து ஆட்சி ஓரளவு நல்லா தான் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்காக நீங்க வந்து ஒரு வருஷத்துலயே வந்து எதுக்காக கொஞ்சம் கூட மனசாட்சியிலேயே அவங்களுக்கு இப்படி எல்லாம் கூட்டம் நடத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. இதுல ராஜாங்கன ஹாமுதுரு மட்டும் இல்ல, இன்னும் ஒரு சில தேரர்களும் சொல்லியிருக்காங்க, இது சரியில்லை, நடத்துறது சரியில்லை, ஏதோ நல்லா போயிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் பிரச்சனை நடந்தா கூட பரவாயில்லையா, எதுவுமே இல்லாம என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோட ஜீவன் தொண்டமான் அவர்களினுடைய திருமணம் இந்தியாவுல தமிழகத்துல நடக்க இருக்கு. அவருக்கு முன்கூட்டிய வாழ்த்துக்கள். அது தொடர்பாக நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அதே நேரத்துல ஒரு கசப்பான சம்பவம் வந்து நான் இன்னைக்கு கேள்விப்பட்டேன். மகனை வந்து காப்பாற்றுவதற்காக தந்தை வந்து இறந்த செய்தி. அதாவது அனுராதபுரம் மாவட்டம் மிஹிந்தல இலுப்பு கண்ணிய அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கா. மிஹிந்தலையில இலுப்பு கண்ணி என்ற ஒரு ராக் இருக்கு, ஒரு சிகரம் மலை மாதிரி இருக்கு எனக்கு தெரிஞ்ச மிஹிந்தலையில. அந்த ஏரியாவை சேர்ந்து 51 வயதான நபர் வந்து தன்னோட மகனோட வீட்டுல வசிச்சு வந்துட்டு இருந்திருக்காரு. மனைவி வந்து வெளிநாட்டுல இருந்திருக்காங்க. மகன் வந்து 11 வயதான மகனாம் வெளியே வந்து விளையாண்டுட்டு இருக்கும்பொழுது குளவிக்கூடு அப்படியே குழம்பு என்ன பண்ணிருக்குன்னா மகனை வந்து கடிக்க வந்திருக்கு. இவர் ஓடி போய் என்ன பண்ணிருக்காருன்னா தன்னோட ஷர்ட்டை வந்து கலட்டி மகனை வந்து போர்த்தி இருக்காரு. அதோட வந்த குளவிகள் எல்லாமே இவரை வந்து அப்படியே கொட்டி அதுக்கப்புறம் வந்து அவரை மிஹிந்தல ஹாஸ்பிட்டல்ல வந்து அனுமதிச்சிருக்காங்க. ஆனாலும் அவருடைய உயிர் வந்து பிரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து மகனை வந்து அனுராதபுரம் ஹாஸ்பிட்டல்ல அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். தாய் வந்து வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவர் பிள்ளையை பார்த்துட்டு வீட்டுல இருந்திருக்காரு. எவ்வளவு ஒரு பாசம் இல்ல, தகப்பனுக்கு தகப்பன் தான் நிகர், வேற யாரும் கிடையாது இல்ல. தாய் தான் எப்பயும் வந்து சொல்லுவாங்க, பிள்ளை பாசம்னா தாய் தான் சொல்லுவாங்க. ஆனா தகப்பன் எப்படிப்பட்ட ஒரு பாசமா இருக்கும்.
ஒரு குளவி கடியை வந்து தாங்க முடியாது. என்னையும் குளவி கடிச்சிருக்குது. அங்க நிறைய பேர் வந்து குளவி கொட்டி இருக்கும். அது வந்து ரொம்ப விஷமா இருக்கும். அப்படி குத்திச்சு அப்படின்னா கடுக்கும். நம்மளுடைய அந்த குத்தின இடம் வந்து அப்படி குத்தி குத்தி இழுக்கும். அதுல வந்து ஒரு 100 200 குளவிகள் வந்து சேர்ந்து ஒருத்தரை வந்து கடிக்கும் பொழுது கூட அந்த வருத்தத்தை தாங்கிட்டு அவர் வந்து தன்னோட மகனை வந்து காப்பாத்திருக்காரு பாருங்க. பாசம்ங்கிறது இதுதாங்க, பெத்த பாசம்ங்கிறது இதுதான். இதுக்கு வேற என்ன டெஃபினேஷன் நம்ம கொடுக்கறது இல்ல? அதனால பார்க்கலாம். இதுல நாளைக்கு 21ஆம் தேதி யார் போக போறீங்க மீட்டிங்க்கு? போறவங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. கவனமா போய் கவனமா வாங்க. Good night.